மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக நாம் கடந்த சில தினங்களாகவே தியானித்து வருகிற 18ஆம் சங்கீதத்தினுடைய 36ஆம் வசனம், என் கால்கள் வழுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நம் கால்கள் வழுவாமல் காக்கும் தேவன். நம் கால்களை வழுவாமல் காக்கும் தேவன். 121ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நம் காலை தள்ளாட விட்டார். நம்மை காக்கும் தேவன் உறங்கார். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. ஆம், நம்மை வழுவாமல் காக்கிறவர். 94ஆம் சங்கீதத்திலே 18ஆம் வசனம் சொல்லுகிறது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உம் கிருபை என்னை தாங்குகிறது. கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. கால்கள் வழுவாமல் நம்மை காக்கிற தேவன், நம்மில் பிரியமாயிருக்கிற, நோக்கமாயிருக்கிற, தூங்காமலும் உறங்காமலும் இருந்து நம்மை காத்து ரட்சிக்கிற தேவன். எரேமியா 1ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களை ரட்சிக்கும்படி உங்களை காக்கும்படி நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் நம் கூட இருக்கிறார். யூதாவின் நற்செய்தியிலே யூதா 24ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வழுவாதபடிக்கு உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வழுவாமல் உங்களை காக்கிறதிலே. கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது அவர் தம்முடைய கிருபையினாலே உங்களை தாங்குகிறதிலே, உங்களை மாசற்றவர்களாய் கபடற்றவர்களாய் தேவ சன்னிதானத்திலே உங்களை கொண்டு போய் நிறுத்துகிறதிலே நோக்கமாயிருக்கிறார், சிந்தையாயிருக்கிறார், சிந்தையாயிருக்கிறார். அவரை நம்பினோர் வெட்கப்பட்டு போனதில்லை. அவரை சார்ந்திருக்கிற தேவ பிள்ளைகள் அவரையே நம்பியிருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர் அவரையே நம்பியிருக்கிறபடியால் அவர்களை பூரண சமாதானத்துடன் காத்து நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே நீங்கள் மாசற்றவர்களாய் கபடற்றவர்களாய் தேவ சமூகத்திலே நீங்கள் காணப்படுவதற்கு உங்கள் மேல் எப்போது நோக்கமாயிருக்கிறவர், உங்கள் மேல் எப்போது சிந்தையாயிருக்கிறவர், உன் காலை தள்ளாட விடாமல் உன்னை காக்கும் தேவன் உனக்காய் விழிப்பாய் இருக்கிறார், இருக்கிறார். எனவே எனக்கு அன்பான தேவச்சனமே, உன் வழி அவருக்கு ஒப்புவித்து அவர் பேரில் நம்பிக்கையாயிரு. அவர் உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உன் ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தை பெற்றுத் தருவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்கள் கால்களை வழுவாமல் காக்கிறவரே, எங்கள் கால்களை தள்ளாட விடாமல் எங்களை தூங்காமலும் உறங்காமலும் இருந்து பாதுகாக்கிறவரே, எங்கள் கால்கள் சறுக்குகிறது என்று நாங்கள் சொல்லும் போது ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறதா இருக்கிறதே. எங்களை தாங்குகிறவரே, எங்களை ஏந்துகிறவரே, எங்களை சுமக்கிறவரே, சடுதியில் நேரிடும் எல்லா இக்கட்டுக்கும் எங்களை விலக்கி காக்கிற எங்கள் கருணை உள்ள படைத்தவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. என்றைக்கும் எங்கள் கூட இருப்பீராக, எங்களுக்கு காவலாய் இருப்பீராக, எங்களுக்கு உறுதுணையாய் இருப்பீராக. எங்கள் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகும் போது உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆறுதலாய் இருப்பதாக. அன்னன்னைக்கு எப்போது எங்கள் கூட இருந்து எங்களை காத்து ரட்சித்தருளும்படியாக திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.